Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை முழுமையாக நம்பு. நான் எல்லாவற்றையும் சிறப்பாக நடத்தி தருவேன். இங்கும் அங்குமாக உன் மனம் தடுமாறிக்கொண்டிருக்கிறது. உன் மனதிற்கு பல நிம்மதிகளை கொடுத்து நான் உன்னை ஒருநிலைப்படுத்த உள்ளேன். இது எப்படி இருந்தாலும் என் பக்தர்களை ஒன்றும் செய்துவிட முடியாது. என்னை நம்பிய ஒவ்வொருவருக்கும் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்வை தான் நான் பரிசாக அளிப்பேன். வாழ்க்கையில் போராட்டத்தில் அதிகமான பங்கு இருக்கிறது. நான் விரும்பியது கிடைக்காதா என்று ஒவ்வொரு நாளும் ஏங்கி காத்திருக்கிறாய். நீ கோபப்படும்படியோ கவலைப்படும்படியோ எதுவும் நடக்கப் போவதில்லை. வருந்தாதே, உன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து விட்டது. அனைத்தையும் நான் சரி செய்து விட்டேன். எப்படியெல்லாம் நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அப்படியே வாழப்போகிறாய். நீ தோல்விகளையும் கஷ்டங்களையும் கண்டு ஓடி ஒளியாதே. தைரியமாக எதிர்த்து போராடி நில். இந்த ஜென்ம கடமைகள் அனைத்தையும் இந்த ஜென்மத்திலேயே முடித்துவிடு. அதற்காக எதிர்வரும் கஷ்டத்தை எதிர்த்து போராடு. உன் மனதை நீ பக்குவப்படுத்திக் கொள்ள முடியாத பொழுதெல்லாம் om sakthi om sakthi என்று உன் மனதிற்குள் என்னை அழைத்தால் நான் நிச்சயம் ஓடோடி வருவேன். உன் வாழ்க்கை இனி மிக சிறப்பாக வாழ்வதற்கே உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க ஓடோடி வந்துள்ளேன் செல்லமே. வாழ்க்கையின் தேடலை மனிதர்கள் தொலைத்திடக்கூடாதது மிக பெரிய புதையல் மன அமைதிதான். ஆனால் நீயோ அந்த மன அமைதியை தொலைத்துவிட்டு தேடிக்கொண்டிருப்பது எனக்கு வியப்பாக உள்ளது. உன் எண்ணங்கள், யோசனைகள், அணுகுமுறைகளை முதலில் மாற்று. உன் வாழ்க்கை அழகிய பூங்காவனமாய் நிச்சயம் மாறும். உன் எண்ணங்களை பொறுத்தே உன் வாழ்க்கை. அதனால் எண்ணங்களும் யோசனைகளும் உயர்நிலையில் இருந்தால்தான் உன்னால் வாழ்க்கை பந்தயத்தில் ஜெயிக்க முடியும். நான் அடிக்கடி கூறுவது, எதை நீ திரும்ப திரும்ப நினைக்கிறாயோ அதுவே உன் வாழ்வில் நிஜமாய் நடக்கும். எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையை சலித்துக் கொள்ளாதே. குழந்தையே, எனக்கு என்ன நடக்கப் போகிறது, எதுவும் இல்லை என்ற எதிர்மறையான வார்த்தைகளை உச்சரிக்காதே. உன் அம்மா உனக்கு துணையாக என்றும் இருப்பேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.